கோவையில் புகழ்பெற்ற தர்மலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் குடமுழக்கு கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணி மற்றும் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான எஸ்.பி. அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. திருப்பள்ளி எழுச்சி, நினைவு திருமஞ்சனம், எண்வகை மருந்து சாற்றுதல், இரண்டாம் கால வேள்வி, மூன்றாம் கால வேள்வி, பேரொளி வழிபாடு, திருமுறை, நாட்டிய விண்ணப்பம் உள்ளிட்டவை நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி, மூலமூர்த்திகளுக்கு ஆனைந்தாட்டல், காப்பணிவித்தல், நான்காம் கால வேள்வி, திருக்குடங்கள் புறப்பாடு உள்ளிட்டவை நடைபெற்றதை தொடர்ந்து ராஜகோபுரம், விமானங்கள், பரிவாரங்கள், மூல மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பேரூர் சாந்தலிங்க மருதாசல அடிகளார், சிரவை ஆதீனம் ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நற்றுணையாவது நம சிவாயவே. சிவாய.
சுயம்புவாக இருக்கின்ற அருள்மிகு தர்மலிங்கேஸ்வரர் பெருமான் அவருடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு இங்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களையும் வருக வருக என வரவேற்று அனைவரும் தர்மலிங்கேஸ்வரர் அருள் பெற்று செல்லுமாறு அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
மலைகளிலே சிறப்பான மலை, கையிலைக்கு இணையான மலை வெள்ளிங்கிரி மலை. அந்த வெள்ளிங்கிரி மலையை பற்றி கச்சியப்ப முனிவர் பேரூர் புராணத்தில் சிறப்பாக பாடுகிறார்கள். அந்த மலைகளில் ஒன்றாக இருப்பது தருமலிங்க மலை. திருவண்ணாமலையிலே சோதியாக தோன்றிய பெருமான் திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி, குற்றாலம் முதலாக பல திருத்தலங்களில் எழுந்தருளியிருக்கிற பெருமான் தான் தருமலிங்க பெருமானாக எழுந்தருளியிருக்கிறார் என்று இந்த மலைக்கு பதிற்றுப்பத்தந்தாதி இலக்கியம் பாடிய முதுபெரும் புலவர் முனைவர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் அழகாக பாடுகிறார்கள். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். நம்முடைய பெருமான் கால பைரவர் வழிபடுபடலத்திலே வாழ்க்கையிலே என்ன செல்வம் வேண்டுமென்றாலும், பதவி வேண்டுமென்றாலும், செல்வம் வேண்டுமென்றாலும், மணமக்கள் நல்ல மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றாலும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கச்சியப்ப முனிவர் காட்டுகிறார். அந்த வகையிலே உலக மக்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அருள் செய்யக்கூடிய இறைவன் தருமலிங்க பெருமான். அவருடைய திருவருளை பெற்று நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். இன்றைய நாளில் 4 கால வேள்வி வழிபாட்டோடு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செந்தமிழ் மந்திரங்கள் ஓரி எல்லா மக்களும் உள்ளம் குளிர சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம்.